அண்ணே, கடலூர் டவுன் பயங்கரமான டவுன் அண்ணே. எப்படி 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 எவ்வளோ புயல் வந்தாலும் கடலூர் தான் கடலை விழுங்கும், கடல் கடலூரை விழுங்காதுன்னு. வணக்கம் டியா ஒண்டர்ஸ் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இப்போ நாம் கடலூர் டவுனை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கடலூர் என்று சொன்னாவே ரெண்டு பாகமாக இருக்குது. ஒன்று என்டி, இன்னொன்று ஓட்டின்னு சொல்லுவாங்க. என்டி என்ன நியூ டவுனு, ஓட்டி என்ன old டவுன். இப்போது நம்ம வந்து நாகப்பட்டினம் 132 கிலோமீட்டர், காரைக்கால் 110 கிலோமீட்டர், சிதம்பரம் 45 கிலோமீட்டர். ஸோ அந்த மெயின் வழியில நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது கடலூர் டவுன் முழுசாக உங்களுக்கு நான் நடந்து காமிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நம்ம போகும்போது என்னென்ன இருக்கோ அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். குறிப்பாக இந்த உழவர் சந்தை இருக்கும். நாளைக்கு நான் வந்து மீன் கடை, மீன் மார்க்கெட்டை நான் காமிக்கிறேன். இந்த பக்கத்தில் திரும்புகிறாங்க பார்த்தீங்களா, அந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி, அது நெய்வேலி அந்த பக்கம் போகிற வழி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:10 ராத்திரி 1 மணி 10 நிமிஷம். ரோட்டில் பாருங்கள், எந்த ஒரு பஸ்ஸோ வாகனமோ போகாமல் இருக்கிறாங்க. ஆனால் மெயின் ரூட் வண்டிங்க இருக்குல்ல, இந்த சிதம்பரம், சீர்காழி, நாகப்பட்டினம் இதெல்லாம் போகுது இல்லைங்களா, அந்த பஸ்ஸுங்க மட்டும் போய்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம்னா அந்த மெயின் ரோட்டில் அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாமல் போய்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட யாருன்னா காவி வேஷ்டி கட்டி நடந்து போயின்னு இருக்கிறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் குண்டு உப்பளப்பாடி, கண்டக்காடு, அப்புறம் தாழங்குடா அப்படின்றது இந்த லெஃப்ட் சைடில் பிரியுதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கிராமங்கள். இந்த குண்டு உப்பளவாடி ப்ளஸ் கண்டக்காடு ப்ளஸ் தாழாங்குடா அப்படின்ற இடங்கள் இந்த லெஃப்ட் சைடில் போகணும்னா அந்த கிராமங்களுக்கு அப்படியே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர் பீச்சு கூட அந்த சைட்லேயே வரும் உங்களுக்கு. அது நேராக நம்ம போகிறோம். இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்னா இந்த நியூ டவுன்லேருந்து, அதாவது புதிதாக இருக்கிற அந்த கடலூர் டவுன்லேருந்து பழைய கடலூர் டவுன், அப்போ அது வரல தான் நம்ம கடந்து போகிறோம். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கெடிலமாறு, இந்த வெள்ளாறு, இந்த மாதிரி தெள்ளாறு, இந்த ரெண்டு ஆறுகள் உங்களுக்கு வந்து குறுக்க இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம நேராக நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கடலூர் என்று பார்த்தாவே ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு நல்ல டவுனுங்க இந்த டவுனு. இந்த பக்கம் பார்த்தீங்களா, இந்த பண்ருட்டி, சிதம்பரம், இது இந்த பக்கம் காமிக்கிற பண்ருட்டி, விழுப்புரம் அப்படி காமிக்குது, திருச்சி அதெல்லாம் காமிக்குது. இந்த பக்கம் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நேராக போனோம்னா நம்ம அதே தான் சிதம்பரம், சீர்காழி அப்படி போகலாம். சிதம்பரம் என்ன ஒரு 50 கிலோமீட்டர் இருக்கும், சீர்காழி அப்படியே வரிசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த அக்டோபர் நவம்பர் மாதம், குறிப்பாக நவம்பர் மாதம் வந்து அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு இடம் எதுவுன்னா இந்த கடலூர் டவுன். பல முறை நம்ம இயற்கை சீற்றங்களால் கடலூர் டவுனே பல முறை மூழ்கி போயிருக்கு. ஆனாலும் இந்த கடலூரை வந்து கடல் ஜெயிக்க முடியல. பார்த்தீங்களா, கடல் எவ்வளோதான் ஆக்ரோஷமாக வந்தாலும் இந்த கடலூரை ஜெயிக்க முடியல. அதுதான் கடலூருடைய ஸ்பெஷல். அங்கே பாருங்கள், அந்த இதில் சர்க்கிளில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அங்கே பாருங்கள், நல்லா அங்கே பாருங்கள். அதை தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்குறதுக்கு இடமே இல்லை போல இருக்கு. அங்கே போயிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. சரி, அவங்கள விடுவோம். இப்போ நம்ம நேராக பார்த்தோம்னா அந்த கடலூர் டவுனை பொறுத்தவரையில் என்னக்கா, அதாவது தூங்கா நகரம் என்றே நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம். ஒரு முறை வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த கடலூர் அட்லீஸ்ட் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடம் இந்த கடலூர். சில்வர் பீச் நல்லா அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடலூர் டவுனை பொறுத்தவரையில் இந்த மழை காலத்தில் அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா ஆட்டோ பாருங்கள், எவ்வளோ டிசிப்ளினாக ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பேரிகார்டு போட்டுட்டு அந்த பக்கம் வரிசையாக நிறுத்தி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அதை லைனில் நிறுத்தி இந்த பக்கம் வந்து பார்ப்போம் பாருங்கள், எவ்வளோ லைனாக ஒன்று பக்கத்தில் ஒன்று லைன் பாருங்கள், அப்படியே அடுக்கி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா SP office, superintendent of police office, ஒருங்கிணைந்த நீதிமன்றம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா விளையாட்டு அரங்கம், இதெல்லாம் அந்த லெஃப்ட் சைடில் இந்த இதுக்கு பக்கத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த ஆட்டோக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வண்டியை விட்டுட்டு போய் ஒரு சிலர் வண்டியில் தூங்குறாங்க, மற்ற ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. கரெக்டாக டைமுக்கு வருவாங்க. ஏன்னா இப்போ மணி வந்து 1:30 2 தானே ஆகுது. ஸோ தூங்கா நகரம், அதாவது பார்த்தீங்கன்னா அப்போ கூட ஒரு எத்தனை பேர் வீழ்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டவுனுங்க சில்வர் பீச். அதை போட்டிருங்களா, அந்த பக்கம் சில்வர் பீச் லைன் அப்படி வந்தது தேவனாம்பட்டினம். ஸோ அந்த தேவனாம்பட்டினம் சில்வர் பீச் இந்த பக்கம் எப்படி போகலாம். சில்வர் பீச் ரொம்ப அழகாக இருக்கும். கடலூரில் வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒரு முறையாவது அந்த சில்வர் பீச்சுக்கு நம்ம போய் ஆகணும். அவ்வளோ அழகாக அந்த கடல் அழகை ரசிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த இடத்துல. சரி, நம்ம இந்த இடத்துக்கு வருவோம். கடலூர் டவுனை பொறுத்து நம்ம பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு டவுன் சொல்லலாம். ஏன்னா நம்ம வட தமிழ்நாடும் தென் தமிழ்நாடும் இணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் இடமாக ஒரு நல்ல இப்போ கோடியக்கரை, இந்த பக்கம் கோடியக்கரை, நீங்கள் ஏன் ட்ரிவேண்ட்ரம், இந்த பக்கம் கன்னியாகுமரி, நாகர்கோவில் அப்படின்னு பார்த்தாங்கன்னா கூட ஒரு மெயின் இடமா தான் இது இருக்குது. பாண்டிச்சேரிக்கு அடுத்து இந்த கடலூர் வருது. ஸோ அந்த மழை காலத்தில் அவ்வளோ ஒரு பாதிப்புகள் இந்த இடத்துல இருக்குங்க. பாருங்கள், இந்த இடத்துல எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகுது அங்கே போட்டிருக்க பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் கிட்டத்தட்ட 138 கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் காரைக்கால், அதுக்கப்புறம் சிதம்பரம், அதுக்கப்புறம் திருச்சி, அதுக்கப்புறம் சேலம். சேலம் கூட போகுது பாருங்கள். சேலம் திருச்சி வந்து ஆனால் ரைட்டில் போகும், இந்த பக்கம் போகுது. நேராக போகிறது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், கோடியக்கரை, வேளாங்கண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த கொள்ளிடம் ஆறுக்கு வந்துட்டோமுங்க. என்னங்க, இந்த பழைய டவுனுக்கும் புது டவுனுக்கும் கடலூருக்கு பிரிக்கிறது எது ஒன்று முக்கியமான ஒரு ஆறு இந்த கொள்ளிடம் ஆறு. இந்த கொள்ளிடம் ஆறு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், ராத்திரியில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. 1:30 2 மணிக்கு வீட்டில் எல்லாம் யாரும் தண்ணி யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த தண்ணியினுடைய அந்த பைப் ஏதோ லீக்கேஜ் இருக்குது, அதை வச்சு வெல்டிங் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. நல்லா எகிரி எகிரி குதிக்கிறாரு பாருங்க. அந்த பைப்பை சரி பண்ணிட்டு அதை பாருங்க, நல்லா பாருங்க, கிட்ட பாருங்க, அதை குதிக்கிறாரு பார்த்தீங்களா? வெல்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. காரணம் என்னன்னாக்கா ராத்திரியில யாருமே மக்கள் வந்து தண்ணி யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த நேரத்தில் அடித்தாதான் கரெக்டாக இருக்கா பாரு. நல்லா அந்த சிப்பிங் பண்ணுறாரு பாருங்க. அந்த வெல்டிங் அடிச்ச இடம்லாம் மறுபடியும் அடிச்சுட்டு மறுபடியும் பக்காவாக அந்த வெல்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. இதுதான் கொள்ளிடம் ஆறு. நல்லா தண்ணி இருக்குது பாருங்க, ஃபுல்லாக தண்ணி இருக்குது.
கொள்ளிடம் ஆற்றுல இந்த நேரத்தில் இப்போ ராத்திரி மணி நான் வந்து ஒரு 2, 2:30 நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் போகிறேன். இந்த கொள்ளிடம் ஆட்டி தாண்டி போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஓட்டி வரும், கிட்டத்தட்ட old டவுன், அதாவது பழைய கடலூர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது நம்ம அந்த கடலூரை குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அவ்வளோ அந்த ரவுண்டானா, மெயின் ரவுண்டானா இந்த கடலூர் ரவுண்டானா. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த பண்ருட்டி இந்த சைடில் போகிறது பாருங்கள், இந்த பண்ருட்டி, அதுக்கப்புறம் நெய்வேலி, அதுக்கப்புறம் இந்த இடங்கள்லாம் போகிற ரைட் சைடு போகுது. ஸ்ட்ரைட்டாக போகிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுதான் அந்த இடம் தான். அதாவது சிதம்பரம், சீர்காழி, நாகப்பட்டினம், காரைக்கால், நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி, அந்த கோடிக்கரை, அந்த வரிசை அப்படியே போய்கிட்டு இருக்குது இதெல்லாம். இப்போ நம்ம அந்த வழியாக தான் ஸ்ட்ரைட் அந்த வழியாக தான் போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த உழவர் சந்தை ஒன்று இருக்குது, நல்லா இருக்குங்க அந்த உழவர் சந்தை. இங்கே பாருங்க, அங்கே ஆட்டோ பார்த்தோமா, அங்கே பாருங்க காரு இவ்வளோ அழகாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதே போல் எவ்வளோ ஒரு நல்ல அழகாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ இங்கே தாங்க உழவர் சந்தை சொன்னோம் பார்த்தீங்களா. காலையில் அவங்களுடைய நிலத்துல விளைஞ்சதெல்லாம் அதை பாருங்க. அந்த கீரையை பார்த்தீங்க, இந்த பக்கம் உட்காந்துருக்கிறாங்க, ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் ரைட் சைடில் பாருங்க, அந்த சென்டர் மீடியா பக்கத்தில் வாழை இலை அறுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க பாருங்க, அந்த வாழை இலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணிக்கே வந்து இடத்த பிடிச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உழவர் சந்தை என்னும்போது பார்த்தீங்கன்னா இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். காலையில் நிறைய பேர் வருவாங்க வாங்குறதுக்கு இல்லையா. அதனால இந்த உழவர் சந்தையில அவங்க வந்து முன்னாடியே வந்து இடத்த பிடிக்கிறாங்க. அப்புறம் படுத்துக்கிட்டு தூங்குறாங்க பாருங்க. எவ்வளோ ஒரு கொடூரமான வாழ்க்கை இல்லைங்க. வாழ்க்கை என்ன, இவங்களை பார்த்து நம்ம கற்றுக்கணுங்க. தெரு ஓரமாக பாவம் ராத்திரி, அது இந்த பெண்கள் பாருங்க, வீட்டுக்காக எப்படியெல்லாம் உழைக்கிறாங்க அவங்க. அந்த சந்தையில வந்து ராத்திரியில படுத்துக்கிட்டு, அது ஒரு சிகப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஒரு வயசானவர் அவங்க படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட என்னன்னு கேட்கலாம். அதாவது இந்த சந்தையை குறித்து நம்ம கேட்டவொடனே நிச்சயமா லோக்கல் ஆள் இல்லையா, கண்டிப்பாக அவர் சொல்லுவார். அவர்கிட்ட நம்ம பேசலாம். இந்த உழவர் சந்தை போட்டிருக்குங்களா, இந்த உழவர் சந்தைக்கு தான் அந்த பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லாம் அவர்கிட்ட நம்ம கேட்போம், ஐயா அந்த சந்தைக்கு சாமான் எப்படி வருதுன்னு நம்ம கேட்கப்போ அவர் சொல்கிறாரு, பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் எல்லாம் இதை கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து இந்த இடத்துல விற்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு அவர்.
இன்னைக்கு காலைல வருமா? இவங்கெல்லாம் எது படுத்துனுக்குறாங்க? ஓ, அதை வாங்கி விற்பாங்களா? வாங்கி விற்பாங்களா?
ஒரு சிலர் என்ன பண்ணான்னு வாங்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஒரு சிலர் கொண்டு வர்றது அப்படி விற்பாங்க.
ஆ ஆ,
உள்ள இடம் இல்லைன்னா வெளியில உட்காந்துக்கிட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
அதான் சந்தை உள்ள சந்தைக்காக
ஸோ இந்த உழவர் சந்தை குறித்து நம்ம இப்போ பார்த்தோம். நாளைக்கு நம்ம மீன் மார்க்கெட்டை குறித்து பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நாளைக்கு மீன் மார்க்கெட்டை குறித்து பார்த்துட்டு இப்போ நம்ம ஓட்டி நோக்கி போயிட்டு இருக்கிறோம், old டவுனை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். மீன் சந்தையை பார்ப்போம். மீன் சந்தையில் என்னென்ன விதமான மீன்கள் விற்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 to 4:30 மணிக்கு தான் அந்த மீன் சந்தையிலே எங்கெங்கேயோ பிடிச்ச மீனுங்கள்லாம் அங்கே கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மீன் சந்தையில் நம்ம என்னென்ன விற்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம். Until then, bye.